ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ஒரு வேலைக்கு தடத்துக்கு போட தான் எடுக்க போட போகிறேன். நான் வந்து இப்போ மெயின் ரோட்டில் இருந்து இறங்கி போய்கிட்டு இருக்கேன். எப்பயுமே நான் வந்து நாலு மணிக்கெலாம் எழுந்திரிச்சிருவேன்.
இப்போ மெயின் ரோட்டில் தான் போயிட்டு இருக்கேன்.
இப்போ இப்போ அஞ்சு மணி அப்படி எழுந்திருப்பேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
மெயின் ரோட்டில் போகும்போதே சரி கொஞ்சம் வீடியோ எடுப்போம், ஒரே பிளேஸை காட்டாம எல்லா இடமும் காட்டலாம் அப்படிங்கிறத நான் வந்து வீடியோ எடுத்துருக்கேன்.
ஆறு மணி அஞ்சே முக்கால் ஆயிடுச்சு. வேகமாக எழுந்திரிச்சு ஐயோ அப்படின்னு செல்லை சார்ஜ் போட்டு விட்டு அப்படியே நான் பாலை ஊற்றி அடுப்பில் டீ போடணும்ல, டீ போட்டு கொண்டு போகணும்.
இன்னைக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. வந்துட்டு மணி
பத்து பேருக்கு டீ போடும்போது லேட் ஆயிரும்ல.
அஞ்சரை ஆயிடுச்சு. அஞ்சரைக்கு எந்திரிச்சு ஆறு மணிக்கெல்லாம் கிளம்பணும்ல.
வேகமாக ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் கொஞ்ச நேரம் மோட்டாரை போட்டு விட்டேன். தண்ணி மேலே ஏறணும் அப்படின்னு சொல்லிட்டு மோட்டாரை போட்டு விட்டு அதுக்கப்புறம் வந்து வேகமாக அடுப்பு ஃபுல்லாக வச்சுட்டு சிம்மில் வச்சுருந்தேன்.
வீடியோ போட்டு டக்கு டக்கு டக்குன்னு கிளம்பி
அதுக்கப்புறம் அடுப்பு ஃபுல்லாக வச்சுட்டு அப்புறம் தொட்டிக்கு தண்ணி விழுகணும், அதை திருவி விட்டுட்டு வந்து நான் வந்து சாப்பாடு நைட் ஆக்குனது இருந்துச்சு, அதை போட்டு எடுத்துக்கிட்டு சாம்பார் இருந்துச்சு, சூடு பண்ணி சூடு பண்ணிட்டேன்.
ஃபஸ்ட்டு வந்தேன். இன்னைக்கு வந்து திண்டுக்கல்ல ஆட்டோ வந்துச்சா, அந்த ஆட்டோவில் ஏறி அப்படியே கிளம்பி வந்துட்டேன். அதுக்கு சும்மா இல்லை, காசு தான். நமக்கு நாரே வருவோம்ல, அந்த மாதிரி அவங்க ஆட்டோக்காரர் அப்பா பரவாயில்ல, லேட்டாக வந்துருச்செல்லாம் நான் தம்பி அப்படின்னு சும்மா ஜாலியாக வந்து வடை கடையில் வந்து அங்கே வந்து கூ இன்னைக்கு கூட்டம் அதிகம், வடை இல்லை, வடை போட்டு தரவா பொறுத்து அப்படின்னாங்க.
பாலை அடுப்பில் வைக்கும் போதே அதை சூடு பண்ணிட்டேன். அதையும் ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறமா வேகமாக டீ கொதிக்கவும் அதை தூக்கி வடிகட்டி ஜீனி எடுக்கிறேன்னு சீனியை வேறு கொட்டி விட்டேன் கொஞ்சோண்டு. அதுக்கப்புறம் என் மருமக பார்த்தா வையுமேனு அதெல்லாம் கூட்டி அள்ளி போட்டு அப்படியே நான் டீயை எடுத்துக்கிட்டு நானும் கொஞ்சம் டீ ஆற்றி குடிச்சிட்டு கிளம்பிட்டேன்.
சரி போட்டு கொடுங்கன்ட்டு அப்புறம் வடையை வாங்கிட்டு அப்படியே கிளம்பி நடந்து போயிட்டு இருக்கேன்.
அப்படியே கிளம்பி போய் நின்னா இன்னைக்கு லேட்டாக போய் லேட்டஸ்ட்டாக போயிட்டேன். ஆட்டோ வந்துருச்சு. எங்களுக்கு நார் ஏற்றுற ஆட்டோ தான் வந்துச்சு. அப்படியே அதில் ஏறி போய் அங்கேயே ஒரு ஜமுனா பேக்கரிக்கிட்டே போய் இறங்கிட்டேன். இறங்கி அங்கே போய் வடை வாங்க போனால் வடை இல்லை, வடை தீந்துருச்சு.
இப்போ வந்து நான் நடந்தே போயிட்டுருக்கேன்.
அதுக்கப்புறமா அக்கா அஞ்சு நிமிஷம் போகிறோங்க வடை வந்துடும் அப்படின்னா, நம்ம ரெகுலர் கஸ்டமர்ல அதுவாசி.
இன்னும் அவங்க வரலையா?
சரி தம்பி நான் இங்கிட்டு வாங்க அக்கா ஓரமாக நில்லுங்க அப்படின்னாப்புல.
சரி நான் வந்து ஒரு வீடியோ எடுத்து சாலியாக போயிட்டே இருப்போம்.
அதுக்கப்புறம் வடை வந்துருச்சு. வடையை எடுத்து டக்குன்னு போட்டு பதினாறு ஆமாம் பதினெட்டு வடை டக்குன்னு போட்டு கொடுத்துட்டாப்புல.
நம்ம வீடியோ வந்து எடுத்துகிட்டே தான் வரும். வந்து
ஏன்னா நான் போனால் நிற்க விட மாட்டாங்க, வேகமாக கொடுத்துருவாங்க.
ஐயோ பைய தூக்கிட்டு போகணும், மூச்சு வாங்குது எனக்கு.
அதுக்கப்புறம் நான் அப்படியே நடந்து போயிட்டு இருந்தேன். ஏன்னா நானாக தான் போயிட்டு இருந்தேன் இன்றைக்கும்.
என்ன பண்ணுறது, தூக்கிட்டு போயிட்டேன் நானும்.
அவங்களோட வரணும்னா நான் வந்து லேட் ஆயிரும்.
அது வந்து பைய தூக்கிட்டு கிளம்பியாச்சு.
நான் வந்து இறங்கி சரி ஏன் நம்மளாம் ஒரு ஆளாக நின்றுக்கிட்டு இருக்கணும்னு சொல்லி போயிட்டேன்.
பை இல்லைன்னா நம்ம வந்து ஜாலியாக நடந்து கையை வீசி இப்போ கை வீசிட்டு தான் போய்கிட்டு இருக்கேன்.
நடந்து போகும்போதே எனக்கு வந்து எங்கள் அப்பா அவங்களும் இதே தொழில் தான் பண்ணுவாங்க. எனக்கு அந்த ஆகும் வந்துருச்சு. எங்கள் அப்பா அவங்களோட நான் போவேன் ம மட்டமான புள்ளியில்.
இருந்தாலும் பை இருக்கா, அது வாசி கொஞ்சம் இதாக தான்
அப்போ தான் போய் நான் நார் உரிச்சே பழகுனேன்.
இன்னும் வந்து கொஞ்சம் தூரம் நடந்து போகணும்.
எனக்கு அம்மா கிடையாது. அப்பா கூட போய் நார் உரிச்சு பழகிருந்தேன்னா அப்போ எனக்கு வந்து இங்கே எல்லாம் நடந்து போகும்போது அப்போல்லாம் இப்போ ஆட்டோவில் போகிறேன், எங்கே போனாலும் எவ்வளோ தூரமாக இருந்தாலும் நடந்து தான் போனேன்.
நேற்று ஒரு பாதையில் போனேன், இன்னைக்கு ஒரு பாதையில் வந்துட்டேன். ஏன்னா அந்த பாதையில் அங்கிட்டு போ அந்த பாதையில் போனதான் பக்கம், இங்கிட்டு வந்து இந்த பாதையில் போனதான் பக்கம்.
அப்போ அந்த ஃபீல் வந்துச்சு, சே அப்பா கூட எல்லாம் நம்ம இந்த வேலையெல்லாம் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு.
அது வரைக்கும் நான் இன்னொரு பாதையில் வந்துட்டேன்.
அதுக்கப்புறம் நம்மளோட பழைய நினைவுகள்லாம் கொஞ்சம் ஆகுது வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட எப்படி இருந்தோம், எப்படி விளாண்டோம், எப்படி ஓடி பிடிச்சி விளாண்டோம், எப்படி ஆடு மேய்ச்சோம் மாடு மேய்ச்சோம், ஸ்கூல் அஞ்சாவது வரையும் போனேன், அங்கே ஸ்கூலில் எப்படி ஃப்ரெண்டு கூட இருந்தோம் அப்படின்னு சொல்லி அந்த நினைவுகள்லாம் வந்துச்சா.
என் கூட அவங்க ஒரு நாளாவது வருவாங்கன்னு நினச்சா அவங்க வரவே வாய்ப்பே இல்லை. எனக்கு வந்து அதான் ஆட்டோவில் வந்தேன். சளி பிடிச்சிட்டு காதெல்லாம் இங்கே பாருங்க கப்பு கப்புன்னு அடைக்குது.
அப்படியே போய் அதை நினச்சிட்டே போயிட்டே இருந்தேன்.
நான் என்ன பண்ணட்டும், ஒன்றுமே பண்ண முடியல.
வீடியோ எடுக்க ஆள் கிடையாது, நான் ஒரு ஆள் தான் வாசி, நானாக தான் பிடிக்கணும்.
கப்பு கப்பு கப்புன்னு காது ரெண்டு சும்மா அப்படியே அடைப்பு.
அந்த பையன் பார்த்தீங்கன்னா பையன் அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. அதை தூக்கிட்டு நான் இவ்வளோ யோசனை யோசிச்சுட்டே போயிட்டு இருந்தேன்.
சளி பிடிச்சிக்கிட்டு ரொம்ப காது அடைக்குது.
அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் போய் உட்காருவோம் அப்படின்னு பார்த்தேன். நேற்று எனக்கு கால் வலி ரொம்ப இருந்துச்சு. ஆனால் நான் உட்காரல, உட்காந்தாலும் கதையாகாதே, நம்ம இது பண்ணிகிட்டே இருக்கலாம், வேலையை பார்த்துட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். வேலை பார்த்துட்டு இருக்கும் போதே எனக்கு நம்ம முதல்ல ஒரு காணியெல்லாம் அஞ்சு ஆள் நாலு ஆள் கூட உரிப்போம். இப்போ வந்து வயசாயிட்டு அது வாசி அவ்வளவு வேலை பார்க்க முடியாது. இப்போ பத்து மரம் உரிக்கிற இடத்துல நம்ம வந்து ரெண்டு மரம் தான் உரிக்க முடியும். சரி, அதனால என்ன இருக்குது உரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உரித்தேன்.
நான் வரக்கு வந்துட்டேன். வந்துட்டு இப்போ வந்து இந்த இதில் வந்து வடை இதெல்லாம் வச்சு தீயெல்லாம் வச்சு மூடி வச்சுட்டேன்.
என் கூட வேலைக்கு ஒரு ராணி, அந்த ராணி வரலையா, எனக்கு ராணி வராமல் ஒரு மாதிரியா இருக்குது. ராணி வந்து ரொம்ப எனக்கு வந்து எப்படி சொல்கிறதுனே தெரியாது.
சரிங்களா? இனி அவங்க வந்து சாப்பிட்டு அப்புறம் தான் உரிப்பாங்க. நம்ம வேலையை நம்ம கடமை கண்டிப்பாக செய்யணும்ல.
நம்மளோட கெஸ்ட்டு கூட அவ்வளோ இது பண்ண மாட்டாங்க. வேலைக்கு வந்தால் எனக்கு தலை வலிக்குதுன்னா நீ படு, நான் உனக்கு முதல்ல வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன்.
அதான் நம்ம படையெல்லாம் மூடி வச்சுட்டு அப்படியே போய் வரேன்.
எனக்கு தான் வேலைக்கு வரும், இருந்தாலும் அப்படிலாம் சொல்லுவேன்.
வடையெல்லாம் மூடி வச்சுட்டு சரி நம்ம போய் வேலைகளை பார்ப்போம் அப்படின்ட்டு நான் போகிறேன்.
அதுவாசி இப்போ அதுக்கு வயசாயிட்டு, வயசானாலும் நான் சொல்லுவேன், நீ வேலைக்கு வா, நான் உன்னை முடிஞ்ச அளவுக்கு வேலை செய்ய அப்படின்னு சொல்லி அப்படி இருந்து நல்லா தான் வேலை செஞ்சிட்ருக்கேன்.
வந்து நான் நான் ஆரம்பிக்க போகிறேன்.
இப்போ வந்து வர முடியல, வர முடியாத சூழ்நிலை.
எங்கே வர? சரி,
அவங்க வீட்டுக்காரர் இறந்து போயிட்டாரா, அதுவாசி வர முடியல. அந்த நினைவுகள்லாம் எனக்கு வந்துச்சு.
பேசினாலும் பேசாட்டி.
நம்மளா இப்போ இன்றைக்கி வாரமே பைய தூக்கிட்டு நமக்கு அந்த பிள்ளை வந்துச்சுன்னா நல்லா ஒத்துழைப்பாக இருக்குமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே போயிட்டு இருந்தேன். இப்போ சாப்பிட உட்காந்துட்டா. உட்காந்து சாப்பிட்டுட்டே இருக்கா. சாப்பிடும் போதே அவங்க அவங்க அவங்களுக்கு ஃபோன் பண்ணிகிட்ருக்காங்க யாரோ. நான் மட்டும் உட்காந்து, நாங்கள் போனோன்னா நானும் ராணியும் தான் உட்காந்து சாப்பிடுவோம் அதிகமாக. இவங்கள வந்து இவங்களோட உட்காருவேன், இருந்தாலும் நான் பக்கத்துலேயே உட்காந்துக்கிறேன். ரொம்ப தூரம் போய் அவங்க நிழல் பார்த்து உட்காருவாங்களா, நமக்கு நிழல் பார்த்து உட்காரலாம் தோணாது. அதுவாசி நான் வந்து அங்கே அங்கனக்குள்ளே உட்காந்து சாப்பிட்டுக்குருவேன். இப்போ வந்து இவங்களோடய உட்காந்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டேன். ஓகே.